மாங்காய் தொக்கு பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அது நான்வெஜ் சாப்பாடாக இருந்தாலும் சரி, வெஜ்ஜு சாப்பாடாக இருந்தாலும் சரி, தட்டில் சாதத்து கூட கொஞ்சமாக இந்த மாங்காய் தொக்கை வச்சு சாப்பிட்டோன்னா சாப்பாடு சும்மா கட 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 கடன்னு இறங்கிடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த மாங்காய் தொக்கு. ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி இதை யூஸ் பண்ண முடியும். இவ்வளோ டேஸ்டியான இந்த மாங்காய் தொக்கை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதுக்கு புளிப்பு இல்லாத மாங்காவாக எடுத்துக்கோங்க. புளிப்பு இல்லாத மாங்காவாக இருந்தாக்கா இந்த மாங்காய் தொக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் 2 ஒட்டு மாங்காவை தோல் சீவி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் வந்து செத்திக்கலாம். மெல்லிசாக வந்து செத்தியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கேரட் துருவுறதால வந்து துருவியும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சமாக வந்துட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க அந்த மாங்காவை போட்டு தேவையான அளவு வந்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாங்காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. மாங்காவுக்கு நிறைய தண்ணி வச்சிடாதீங்க. கொஞ்சம் மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். உப்பெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தாங்க கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தான் மாங்காய் செய்கிறீங்க அப்படின்னாக்கா மஞ்சத்தூள் சேர்க்க தேவையில்லை. நான் கொஞ்சம் 2 மாங்காய் அதிகமாக சேர்க்கறதுனால இது ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா மாங்காயில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு வந்து கெட்டு போயிடும். அதனால கொஞ்சம் மஞ்சத்தூள் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை வந்து சிம்மில் மாற்றிடுங்க. ஏன்னா தண்ணி வந்து உங்களுக்கு சுண்டி வந்துடும். சிம்மில் மாற்றிட்டு வேக வச்சுடுங்க. மூடி போட்டு வேக வச்சுடுங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு ஸ்பூன் வந்து கடுகுன்னா அரை ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்முக்கு மாற்றிக்கோங்க. சட்டியை வந்துட்டு நல்லா காய வச்சுட்டு அடுப்பை சிம்முக்குள்ள மாற்றிட்டு கருகாமல் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு வந்துட்டு ஒரு 15லேருந்து 20 காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். இதையும் வந்துட்டு சிம்மிலேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணுத்தையும் வந்துட்டு ஆற விட்டு, அதாவது கடுகு, வெந்தயம், இந்த காஞ்ச மிளகா மூணுத்தையும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை வந்து நீங்கள் பொடியாக வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடுகு, உளுந்து, கடுகு இந்த வெந்தயம் நம்ம சேர்க்கறது வந்து இதுவும் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் வெந்தயம் வந்துட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க, கடுகு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்ல மாங்காய் வந்து சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு, அடி பிடிக்காமல். அதனால தான் சொன்னேன் சட்டியை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கணும். நாங்கள் தொக்கு அப்படிங்கிறதுனால எந்த தொக்கு செஞ்சாலுமே வந்துட்டு சிம்முக்கு மாற்றிக்கோங்க அடுப்பை. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க அந்த பொடியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அந்த மிளகாய் பொடியை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்துட்டு உங்களுடைய ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலான அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுதான் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு ஸ்வீட் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும்னா ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிளறு கிளறி மூடி திரும்ப சிம்லேயே நல்லா வேக வச்சு எடுத்திங்கனாக்கா நல்லா சூப்பரான ஒரு மாங்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா சாதத்துக்கும் இவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் வந்து சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான இந்த மாங்காய் தொக்கை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த மாங்காய் தொக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.